இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் மட்டுமே உள்ளது. இப்போதிருந்தே தமிழ்நாடு அரசியல் களம் பரபரப்பாக தொடங்கிவிட்டது. அரசியல் கட்சிகள் தங்களின் வியூகங்களில் தீவிரமாகி வருகின்றன. ஆளும் திமுகவை எதிர்க்க அதிமுக பாஜக கூட்டணி அமைத்திருக்கிறது. அவர்களுடன் மேலும் சில கட்சிகள் கூட்டணியில் இணைவார்கள் என்றும் அவர்கள் நம்பிக்கை தெரிவித்து வருகிறார்கள். இதற்கிடையே மத்திய உள்துறை அமைச்சர் amitshah பிரபல தமிழ் நாளிதழுக்கு அளித்திருக்கும் நேர்காணலை மையமாக வைத்து மேலும் பல்வேறு விவாதங்கள் எழுந்துள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற்றால் அதிமுக தலைமையில் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி அமையும் என்றும் அதிமுகவை சேர்ந்தவர் முதல்வர் வேட்பாளராக தேர்வு செய்யப்படுவார்கள் என்றும் amitshah பதிலளித்திருக்கிறார். இதை விவாதம் ஏற்படும் வகையில் பேசியிருப்பதாக கூறி கூட்டணியில் கல் எறிய ஆரம்பித்து விட்டார்கள். இதற்கிடையில் தமிழக பாஜக தலைவர் பொறுப்பில் இருந்து Annamalai விடுவிக்கப்பட்டார். இதையடுத்து அவருக்கு தேசிய அளவில் முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் amitshah தொடர்ந்து கூறி வருகிறார். இந்நிலையில்தான் பாஜகவின் தேசிய பொதுச் செயலாளராக Annamalai தேர்வு செய்யப்பட்டுள்ளார் என்ற தகவல் சமூக வலைதளத்தை ஆக்கிரமித்துள்ளது. இதனால் பாஜகவினர் கொண்டாட்டத்தில் உள்ளனர். Annamalai க்கு தேசிய அளவில் முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என்று amitshah கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தெரிவித்திருந்தார். amitshah இப்படி கூறியதை தொடர்ந்து பல்வேறு வியூகங்கள் கிளம்பின. Annamalai க்கு ராஜ்யசபா எம்பி பொறுப்பு வழங்கப்பட உள்ளது. அதன் பிறகு அவர் மத்திய அமைச்சராக்கப்படுகிறார் என்ற தகவல்கள் எல்லாம் பரவின. ஆனால் பாஜக மேலிடம் சார்பில் அது தொடர்பான எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. இந்நிலையில் நாளிதழுக்கு நேர்காணல் வழங்கிய amitshah விடம் இதுகுறித்து மீண்டும் கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த amitshah, ஆம், நான் ஏற்கனவே கூறியிருந்தேன், அவருக்கு தேசிய அளவில் பொறுப்பு வழங்கப்படும் என்றும் மீண்டும் கூறியிருக்கிறார். தேசிய அளவில் பொறுப்புகள் வழங்கப்பட்டாலும் மாநில அளவில் Annamalai முக்கிய பங்காற்றுவார் என்றும் amitshah கூறியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது பாஜகவினர் மற்றும் Annamalai யின் ஆதரவாளர்களிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதை உறுதிப்படுத்தும் விதமாக பாஜகவின் மூத்த தலைவரும் முன்னாள் எம்பியுமான Tarun Vijay Annamalai க்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். Tarun Vijay ஆர் எஸ் எஸ் அமைப்புடன் நெருக்கமான பந்தம் கொண்டவர். இவர் ஆர் எஸ் எஸ் அமைப்பின் இந்தி பத்திரிகையான பாஞ்சன்யாவின் ஆசிரியராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்து எட்டு வரை பொறுப்பு வகித்தவர். அதன் பிறகு ராஜ்யசபா எம்பியாக செயல்பட்டார். Tarun Vijay திருக்குறள் மற்றும் திருவள்ளுவர் மீது அதிக ஈடுபாடு கொண்டவர். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் திருக்குறளை மேற்கோள் காட்டி வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். இது பற்றி அவர், இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்னும் வள்ளுவர் குறளுக்கு பொருத்தமாக தேசிய தலைமையால் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் Annamalai அண்ணா உங்கள் தலைமை பயணம் சிறக்க மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்று தெரிவித்திருக்கிறார். பாஜக சார்பில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகாத நிலையில் Annamalai க்கு வாழ்த்துக்கள் குவிந்து வருகிறது. அதன்படி கர்நாடகாவில் மைசூர் மன்னர் வாரிசும் குடகு மைசூர் நாடாளுமன்ற தொகுதியின் எம்பியுமான யதுவீர் உடையார் தனது எக்ஸ் பக்கத்தில் பாஜகவின் தேசிய பொதுச் செயலாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ள Annamalai க்கு வாழ்த்துக்கள். இந்த முக்கிய பொறுப்பில் அவர் வெல்லவும் நாட்டுக்கு தொடர்ந்து சேவையாற்றவும் வாழ்த்துகிறேன் என்று கூறியிருக்கிறார். Annamalai ரிட்டர்ன் திமுக மத்தியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் முப்பது மாவட்டங்களை குறிவைத்து Annamalai யின் செயல்பாடுகள் இருக்கும் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.